ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. திருப்பாடல் பத்தொன்பது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோனியாரின் அன்பு பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் கவலைகளையும் ஆண்டவர் தீர்த்து வைப்பார். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தாயாம் திருவை பொதுக்காலம் இருபத்தி ஆறாவது ஞாயிறை கொண்டாடுகின்றது. அப்படிதானே? பொதுக்காலம் பதினாறு ஆம் ஞாயிறை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்ம ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய வாரத்தை கொடுத்திருக்கின்றார். கடந்த வாரம் முழுவதும் நம்மை காத்திருக்கிறார். அதற்காக நாம் அவருக்கு நன்றி கூறுவோம். அந்த உன்னதமான ஒரு தருணத்தில் உடனிருப்பே உன்னதமான ஒரு கொடை என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். இந்த வாரம் நாம் திருப்பலியில் கலந்து கொள்கின்றோம். திருப்பலி முடிந்தவுடன் நாம் வீட்டுக்கு செல்ல இருக்கின்றோம். திருப்பலியில் கலந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கைக்கு நான் என்ன எடுத்துக்கொள்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில என்ன ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்ற கேள்வியோடு இந்த திருப்பலியில் நான் கலந்து கொள்ளவும் அதே போன்று மறைவுரை ஆற்றவும் உங்களை வினைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் திருப்பலியில் கலந்த பொழுது நம்முடைய உள்ளத்திலும் ஆன்மாவிலும் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். மாற்பட மாற்றங்கள் ஏற்படாமல் இருந்தால் அனைத்துமே வீண். ஆகவே நாம் திருப்பலியில் கலந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன எடுத்து செல்ல போகிறோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைய வாசகங்கள் நாம் சிந்திப்பதற்கு முன்பாக கடந்த வாசகங்களை நாம் சிந்திப்பதால் இந்த வாசகங்கள் நமக்கு தெளிவு இன்னும் அதிகமாக கிடைக்கும். கடந்த வாரம் நற்செய்தி வாசகம் யாரை மையமாக வைத்து நாம் சிந்தித்தோம்? கடந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு கதையை ஆண்டவர் சொன்னார். ஒரு ஊமையை சொல்லி விவரித்தார். என்ன ஊமை? நல்ல சமாரியர் ஊமை. அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல சமாரியர் ஊமைக்கும் இந்த மாத்தா மரியா ஆண்டவர் சந்தித்தார் என்பதற்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்ன என்பது நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த இரண்டு செயல்பாடுகளும் லூக்கா நற்செய்தி மட்டுமே அடங்கியிருக்கிறது. நல்ல சமாரியர் ஊமையும் அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தா மரியா வீட்டை சந்திப்பது லூக்கா நற்செய்தியில் மட்டுமே அடங்கி இருக்கிறது. அதே போன்று இந்த இரண்டு வாசகங்களும் தொடர்ச்சியாக வருகின்றது, ஒன்றோடு ஒன்று பின்பாக வருகிறது. சென்ற வாரம் நாம் நல்ல சமாரியரை பார்த்தோம். இந்த வாரம் லூக்காவில் மார்த்தா மரியாவுடைய நாம் கதையை பார்க்கின்றோம். அதே போன்று நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சென்ற வாரம் யார் அழைத்தாங்க அவங்க வீட்டுக்கு?
மறைநூல் அறிஞர் ஆண்டவர் இயேசுவை அணுகி செல்கின்றார். அதே போன்று இன்றைய நற்செய்தியில யார் அணுகி செல்றாங்க? மார்த்தா அணுகி செல்கின்றார்கள். அதே போன்று சென்ற வாரம் யாரை மையமாக வைத்து கொடுக்கப்பட்டது? நல்ல சமாரியர். அதே போன்று இன்றைய நற்செய்தி மார்த்தா மரியா. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு நபர்களும் யூதர்களால் ஒதுக்கப்பட்டவர்கள். சமாரியர்களை ஒருபோதும் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்றுதான் பெண்களை யூதர்கள் ஒரு ஆளாக பொருட்படுத்தவில்லை. எடுத்துக்காட்டாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் அப்பங்களை பருகும் பொழுது அங்க எத்தனை ஆண்கள் இருந்தாங்க? ஐயாயிரம் ஆண்கள் மட்டுமே இருந்தார்கள் என்ற ஒரு கணக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அங்கு பெண்களையோ குழந்தைகளையோ சேர்க்கவில்லை. இதுதான் ஒரு யூத சமுதாயமாக இருக்கிறது. பொதுவாக திருப்பலிக்கு அல்லது ஒரு ஜெப கூட்டம் என்றாலே யார் அதிகமாக வருவாங்க? பெண்கள் தான் அதிகமாக வருவார்கள். அப்படி ஆண்களே ஐயாயிரம் என்றால் பெண்கள் இரண்டு மடங்காக அல்லது மூன்று மடங்காக தான் இருப்பார்கள். அதனால்தான் ஆனால் அவர்கள் பெண்களை ஒரு மனிதர்களாக அவர் கருத மாட்டார்கள். பொதுவாக யூதர்கள் மூன்று செயல்பாட்டுகளுக்காக கடவுளுக்கு நன்றி கூறுவார்களாம். முதலாவது, நான் ஒரு யூதனாக பிறந்ததற்கு கடவுளுக்கு நன்றி என்று சொல்வார்களாம். அதிலும் குறிப்பாக இரண்டாவது, நான் ஒரு ஆணாக பிறந்திருக்கின்றேன், நான் ஒரு பெண்ணாக அல்ல, ஒரு ஆணாக பிறந்திருக்கிறேன், அதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்வார்களாம். அதற்கு மேலாக நான் ஒரு விலங்கினமாக பிறக்கவில்லை, அதற்காக அவர்கள் நன்றி சொல்வார்களாம். பெண்களையும் விலங்குகளையும் அவர்கள் ஒன்று போலுதான் பார்த்தார்கள். அதனால அவங்களுக்கு பெண்கள் ஒரு மனிதர் என்று அவர்கள் கருதவில்லை. அவர்களுக்கு போதுமான சலுகைகளை அவர்கள் கொடுக்கவில்லை. அதே போன்று எந்த ஒரு யூதரும் சமாரியர்கள் உதவி செய்யும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சமாரியர்கள் அவர்கள் தீண்டத்தகாதவர்கள். சமாரியர்கள் எங்களுக்கு உதவி செய்யக்கூடாது, நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே போன்றுதான் எந்த ஒரு யூத பெண்ணும் இறை வார்த்தையை கேட்கக்கூடாது, எந்த ஒரு யூத பெண்ணும் இறைவனோடு செல்லக்கூடாது, இறைவனுடைய பாதத்தில் அமரக்கூடாது. அப்படி யாராவது இறை வார்த்தையை படித்தாலோ கேட்டாலோ அந்த இறை வார்த்தை புத்தகத்தை அவர்கள் எரித்து விடுவார்கள். எவ்வாறு சமாரியர்கள் இருந்தார்களோ அதே போன்றுதான் அந்த காலகட்டத்தில் பெண்களும் இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இவைதான் இன்றைய இன்றைய வாசங்களுக்கும் கடந்த வாரம் வாசங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பை நாம் பார்க்கின்றோம். இதில் என்ன ஒரு ஒற்றுமை இருக்கிறது?
ஏனென்றால் நல்ல சமாரியர் ஒரு செயல்பாட்டை நமக்கு கொடுத்து செல்கின்றார். அதே போன்று இன்றைய வாசகம் நாம் எவ்வாறு செவிமடுக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில நாம் செவிமடுக்க வேண்டும், அதனை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு உன்னதமான இரண்டு செய்திகளை நமக்கு விட்டு செல்கின்றார்கள். அன்பார்ந்தவை, இன்றைய நற்செய்தியின் வழியாக, இன்றைய வாசகங்கள் வழியாக நாம் நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதல் காரியம், விருந்தோம்பல் என்றால் என்ன? உங்களுடைய எதிர்பார்ப்புப்படி விருந்தோம்பல் என்றால் என்ன? உங்களை பார்த்தா எங்கள் வீட்டுக்கு யாருமே வரமாட்டுறாங்க பழகுது அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு யாரும் வரமாட்டுறாங்களா? விருந்தோம்பல் என்றால் வந்தோரை நாம நல்லபடியாக உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையானதை நாம் செய்து தர வேண்டும். இது விருந்தோம்பலா அல்லது உபசரிப்பா? விருந்தோம்பலுக்கும் உபசரி உபசரிப்புக்கும் உள்ள வேறுபாடை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விருந்தோம்பல் என்பது நாம் அறிமுகம் இல்லாத தெரியாத நபருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கிறது. கைமாறு கருதாத ஒரு உதவி. யாராவது நம்ம வீட்டுக்கு தெரியாதவர்கள் வந்தால் அவரை நாம் போதுமான உதவி செய்யும் பொழுது அங்கு விருந்தோம்பல் நடைபெறுகிறது. ஆனால் உபசரிப்பு என்பது நமக்கு பரிச்சயமான நம்முடைய நண்பர்கள் சொந்தங்கள் வரும்பொழுது நாம் கைமாறு கருதி செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. நாம் இப்போ எப்படி பார்க்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் வீட்டுக்கு போகும்போது நம்ம அவங்க நல்லா பார்ப்பாங்க என்ற ஒரு கைமாறு கருதி நாம் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கிறது. இதுதான் விருந்தோம்பலுக்கும் உபசரிப்புக்கும் உள்ள வேறுபாடு. அன்பார்ந்தவர்களே, தமிழில் ஒரு பழமொழி உள்ளது, விருந்தும் மருந்தும் எத்தனை நாளைக்கு? மூன்று நாளைக்கு தான். நம்ம மருத்துவமனைக்கு போகும்போது எத்தனை நாளைக்கு மருந்து கேட்போம்? மூன்று நாளைக்கு மட்டும் மருந்து கொடுங்க. அதே போன்றுதான் நாம் ஏதாவது வீட்டுக்கு செல்லும் பொழுது மூன்று நாளுக்கு முன்பாக நாம திரும்பி வந்துடணும். அதான் சொல்லுவாங்க, முகம் பார்ப்பதற்கு முன்பாக நீங்க திரும்பி வந்துடணும். அப்படின்னா முதல் நாள் போகும்பொழுது கறி சோறு நல்லா போடுவாங்க, இரண்டாம் நாள் சாம்பார் ரசம் கொஞ்சம் குறைஞ்சிக்கினே வரும், மூன்றாம் நாள் தண்ணீர் சோறு. அதுதான் முகம் பார்ப்பதற்கு முன்பாக நாம திரும்பி வர வேண்டும் என்று ஒரு விருந்தை பற்றி அவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உணவு என்பது வெறும் உடலுக்கு மட்டுமல்ல, இந்த உணவு என்பது உறவை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் யாராவது ஒருவருடைய திருமணத்திற்கோ அல்லது வேறொரு நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது கை நனைக்காம வந்தீங்கன்னா சொல்லுவாங்க, சாப்பிடாம வந்தீங்கன்னா சொல்லுவாங்க, உங்களோடு எனக்கு எந்த ஒரு உறவும் இல்லை, நான் உங்களை வெறுக்கின்றேன், உங்களுக்கு உங்களை நான் அன்பு செய்யவில்லை. அதனால உணவு என்பது வெறும் உடலுக்கு மட்டுமல்ல, அது உறவை வளர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. அதுதான் இன்றைய முதல் வாசகத்துல ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? விருந்தோம்பல் செய்கின்றார். தன்னிடம் வந்த மூன்று நபர்களுக்கு அவர் நல்லதொரு கன்றை அடித்து நன்ற சமைத்து கொடுக்கும் பொழுது அங்கு அவர்கள் ஆசீர்வாதம் பெறுகின்றார்கள். விருந்தோம்பல் என்பது வெறும் உணவு மட்டுமல்ல, மாறாக அது உறவை வளர்க்கின்றது. நாம் ஒரு நபரை எவ்வாறு அன்பு செய்கின்றேன், என் அன்பை எவ்வாறு நான் வெளிப்படுத்துகின்றேன் என்று அந்த உணவின் வழியாக தான் நாம் கொடுக்க முடியும். அதுதான் நற்செய்தி வாசகத்துல மார்த்தா ஆண்டவர் வரும்பொழுது தன்னுடைய அன்பை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார்? உணவு வழியாக வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவருக்கு எது தேவை, எது பிடித்தமானவை என்று தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, முதல் செய்தி, உணவு என்பது நம்மளுக்கு உடலுக்கு மட்டுமல்ல, மாறாக உணவு என்பது உறவை வளர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஒரு நபரை நாம் எவ்வாறு அவரை நாம் கொடுக்கின்றோமோ, எவ்வாறு நாம் அன்பு செய்கின்றோமோ, அது உணவின் வழியாக நாம் எடுத்து கூறுகின்றோம். இதுதான் முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது செய்தியாக, மார்த்தா செய்தது தவறு சரியா அல்லது மரியா செய்தது சரியா? யாரு செய்தது சரி? இப்போ நீங்க செய்ததுதான் தப்பா இருக்குது, கேள்வி கேட்காதீங்க. நீங்க பாட்டுன்னு வந்தேன்னா படிச்சுட்டு போயிட்டே இருங்க. அன்பார்ந்தவர்களே, யார் செய்தது சரி? இயேசுவே சொல்லிக்கிறாரு நற்செய்தியில, நல்லை பங்கு யார் தேர்ந்து கொண்டாங்க? மரியாள் நல்லை பங்கு தேர்ந்து கொண்டார்கள். அப்போ உங்க வீட்டுக்கு யாராவது வராங்க, வந்து உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது இறுதியாக நீங்க ஒண்ணுமே தரவே இல்லை, நீங்க போயிட்டு வாங்க சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்க? அவங்க வீட்டுக்கு போனேன், நீங்க ஃபுல்லா பேசிட்டு இருந்த, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்கல, ஒரு கஞ்சனா இருக்கிறான் அப்படி சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவோம். அப்பனா மாத்தா செய்தது சரியா தவறா? மாத்தா செய்ததும் சரிதான். அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று நபர்களும் யூத சட்டங்களை உடைக்கின்றார்கள். எவ்வாறு எனில், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூத சட்டத்தில் இரண்டு பெண்கள் உள்ள வீட்டிற்கு ஒரு யூதர் ஒரு ஆண் போகக்கூடாது. ஆனால் ஆண்டவர் அங்கு செல்கின்றார். அதே போன்று ஒரு பெண், யூத பெண் ஒரு யூதனை அழைக்க தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கக்கூடாது. ஆனால் மார்த்தாள் சட்டங்களை உடைக்கிறார். மார்த்தா ஆண்டவரை அழைக்கின்றார். அதே போன்று ஒரு பெண் போதகர் அடியில் அமர்ந்து இறை வார்த்தையை கேட்கக்கூடாது. மரியாள் அமர்ந்து கேட்கின்றார். சட்டங்களை அங்கு உடைக்கின்றார்கள். பொதுவாக நம்ம வீட்டிற்கு வரும்பொழுது யாராவது வந்தாங்கன்னா நம்ம எங்கே போய் உட்கார வைப்போம்? அவங்கள கிச்சனில் உட்கார வைப்போம், ஒரு பார்லரில் உட்கார அமர வைப்போம். பொதுவாக நம்முடைய சமுதாயத்திலும் சரி, ஒரு நான்கு ஆண்கள் கூடி பேசும் பொழுது பெண்கள் அங்கு இருப்பாங்களா? இன்றைய காலகட்டத்திலும் சரி, நான்கு ஆண்கள் பேசும்பொழுது பெண்கள் அங்கு இருப்பாங்களா? இருக்க மாட்டேன்னா சொல்லுவாங்க, சாதுவா போய் நீங்கள் டீ போட்டு கொண்டு வாங்க, இல்லைன்னா வீட்டில் எதாவது வேலையை போய் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு பார்லர், அதாவது அமர்ந்து பேசக்கூடிய இடத்துல பெண்கள் பொதுவாக வரமாட்டார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய இடம் கிச்சனில் தான் இருப்பாங்க, சமையல் அறை அல்லது வேறு எங்காவது வேலை செய்து கொண்டிருப்பார்கள். இப்படியாக மரியாள் ஆண்டவர் அருகில் அமர்கின்றாள், அங்கு உடைக்கின்றார், சட்டங்களை உடைக்கின்றார். ஆனால் மார்த்தா தன்னுடைய வேலையை செய்து கொண்டு வருகின்றார். ஒரு பெண் எங்க இருக்கணும்? கிச்சனில் தான் இருக்கணும். அதனால மரியா தன்னுடைய வேலையை செய்து கொண்டு வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு நபர்கள் சமூக நீதியை பற்றி பேசுறாங்க. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமூக நீதியை பற்றி பேசியிருக்கிறார். மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். மார்த்தா, நீ எதுக்கு இன்னும் அடுப்பங்கரையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்? அதான் சொல்லுவாங்க, அடுப்போது பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று ஆண்டவர் அன்று அதை உடைத்தெறிகின்றார். மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். நீர் அமர்ந்து ஒரு சீடராக மாறு, எதற்காக நீர் அடுப்பாங்கரை சமையலுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடுகின்றார்? அனைத்தையும் உடைத்தெறிந்து மரியாவை போன்று என்னோடு பின்பற்றி வா, எதற்காக நீர் சமையல் அறையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடுகின்றார் என்று அன்றே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமூக நீதியை பற்றி பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, முதல் வாசகத்துல ஆபிரகாம் நல்லபடியாக உணவுகளை கொடுக்கின்றார், பரிமாறுகின்றார். சாரா எங்க இருக்கிறார்கள்? சாரா எங்க இருக்கிறாங்க? கிச்சன்ல மறைந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிதான் இன்றைய சமுதாயமும் இருக்கிறது. பெண்களுக்கு உகந்த ஒரு இடத்தை நாம் கொடுப்பதில்லை. ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவியை ஒரு கீழ்த்தரமாக, நீர் பெண், உனக்கு என்ன தெரியும் என்று நாம் அவர்களை மட்டம் தண்டிதான் கொண்டிருக்கின்றோம். அன்பார்களே, அதே போன்றுதான் அம்மாமார்கள் பல்வேறு நிலையில பெண் பிள்ளைகளை அடக்குகின்றார்கள். ஆண் சொல்வதை நீர் கேட்க வேண்டும், நீ ஒரு பெண், நீ இந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்று பல்வேறு அம்மாக்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளை ஒடுக்கி ஆளுகின்றார்கள். பல்வேறு அம்மாக்கள் தன்னுடைய பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சுதந்திரத்தை அவர்கள் கொடுப்பதில்லை. அவர்கள் நீர் இது மட்டும்தான் செய்ய வேண்டும், நீ இதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், நாம் அவர்களை ஒடுக்குகின்றோம். பல்வேறு கணவன்மார்கள் மனைவியை அப்படிதான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீர் ஒரு பெண், உனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதாவது பேசும் பொழுது நீர் இங்கு வரக்கூடாது என்று நாம் அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். அதான் சொல்லுவாங்க, ஜான் பிள்ளை என்றாலும் அவன் ஒரு ஆண் பிள்ளை என்று. ஆண் பிள்ளைகளை இந்த சமுதாயம் உயர்த்தி பார்க்கும். ஒரு பெண் அவள் பதினெட்டு வயது இருந்தாலும் கூட கூட ஒரு சின்ன பையனை அனுப்புவாங்க பாதுகாப்புக்கு. இந்த சின்ன குழந்தை அந்த பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பாக இருப்பாங்களாம். இதுதான் வந்து இந்த சமுதாயம் இருக்கிறது. அன்பானவர்களே, பெண்களை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? பெண் குழந்தைகளை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? உனக்கு இது தேவையில்லை, நீ அடுப்பாங்கரையில் மட்டும் இரும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தால் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்காது. முதல்ல ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தா அடுப்பாங்கரை உடைத்து நீ வெளியே வர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு மார்த்தாவிற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வீட்டில் இருக்கும் பிள்ளைகளை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? பணி செய்கின்ற இடத்தில் ஒரு பெண் பிள்ளைகளை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? நாம் நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பெண் பிள்ளைகளை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்று ஆண்டவர் நம்மை சிந்திக்க அழைக்கின்றார். ஒவ்வொருவரும் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய உன்னதமான ஒரு இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். அவரை நாம் மதிக்க வேண்டும், அவரை நாம் உயர்த்த வேண்டும். இதுதான் இரண்டாவது செய்தியாக இருக்கின்றது. மூன்றாவது செய்தியாக, மார்த்தா எப்படி இருந்தாங்க? அமைதியா இருந்தாங்களா? பலவற்றை பற்றி அவர்கள் பரபரப்பாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில இதுதான் நடைபெறுகின்றது. திருப்பலி முடிந்து நான் எங்கு செல்ல வேண்டும், நான் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கையில பரபரப்பாக நாம் இருக்கின்றோம். இந்த பரபரப்பாக இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் பல்வேறு அருள் கொடைகளை நாம் இழந்து விடுகின்றோம். பரபரப்பு வழியாக நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு நிலைகளை நாம் இழந்திருக்கின்றோம். குறிப்பாக முதியோர்கள் பரபரப்பாக இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில இளமையை அவர்கள் இழந்து போயிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் குடும்பங்களை இழந்திருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் அமைதியை இழந்திருக்கிறார்கள். காலையில வேலைக்கு போவாங்க, ஈவினிங் வருவாங்க, திருப்பியும் காலையில வேலைக்கு போவாங்க, ஈவினிங் வருவாங்க. இதுதான் உடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, வேலைக்கு செல்வது தவறு இல்லை. ஆனால் குடும்பத்தோடு நாம் செலவு செய்கின்ற நேரங்கள் எவ்வளவு என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறு நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்முடைய மனைவிக்கு பணம் மட்டும் இருந்தால் போதும் என்று நாம் சம்பாதித்ததை கொடுத்து நாம் விடுகின்றோம். அது மட்டும் அவர்களுக்கு போதும் என்று நாம் நினைக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அப்படி அல்ல. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் தன்னுடைய நேரத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதையும் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஒரு பிள்ளை தன்னுடைய தந்தை அன்பான ஒரு வார்த்தை என்னோடு பேச மாட்டாரா, என்னோடு பழக மாட்டாரா என்ற ஒவ்வொரு பிள்ளையும் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். வெறும் பணம் மட்டும் போதாது, நாம் நம்முடைய நேரத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். நம்முடைய உடனிருப்பை நாம் கொடுக்க வேண்டும். நம்முடைய அன்பை நாம் கொடுக்க வேண்டும். வெறும் பணம் மட்டும் போதாது. பல்வேறு சமயத்தில் நாம் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எத்தனை பேர் இன்றைய காலகட்டத்தில் ஒருவேளை சாப்பாடு நாங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிட்றோம்? எத்தனை பேர் சொல்ல முடியும்? எல்லாரும் கணவன் மனைவி பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து குடும்பத்தோடு நாம் நாங்கள் சாப்பிட்றோம். அன்பார்ந்தவர்களே, அப்படி சாப்பிடவில்லை என்றால் அது ஒரு குடும்பமே கிடையாது. என்றாவது ஒரு நாள் நாம் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும். என்றால் உணவு என்பது அங்கு உறவை வளர்க்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் அங்குதான் பகிர்வை கற்றுக்கொள்கின்றார்கள். தம்மிடம் இருப்பதை கொடுக்க அவர்கள் வினைகின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குடும்பத்தோடு அமர்ந்து ஜெபிப்பது, குடும்பத்தோடு அன் அமர்ந்து உண்பது எல்லாம் மறைந்து விட்டது. அன்பார்ந்தவர்களே, வாரத்துக்கு ஒரு முறையாவது திருப்பலியில் குடும்பத்தோடு பங்கேற்று இறை ஆசிரி பெற்று வாரத்துக்கு ஒரு முறையாவது தன்னுடைய பிள்ளைகளோடு நம்ம நேரத்தை செலவு செய்கின்றோமா? ஒரு நாள் ஆவது ஒரு வேளை உணவாவது நம் குடும்பத்தோடு நாம் உணவு உண்கிறோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். உணவு என்பது அங்கு உறவை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பல்வேறு சமயத்தில் நாம் ஓடிக்கொண்டே இருப்போம். மார்த்தா மாதிரி நாம் அமராமல் ஓடிக்கொண்டே இருப்போம். எதற்காக நாம் ஓடுகிறோம் என்பதை பற்றி நாம் தெரியாமலே நாம் ஓடிக்கொண்டிருப்போம். இறுதியாக வாழ்க்கையுடைய இறுதி கட்டத்தில் கட்டத்தில் சிந்தித்து பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு முழுமை அடையாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் வாழும் பொழுது நாம் உறவுகளை வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்றாவது செய்தியாக கொடுக்கின்றார். மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார். நான்காவது செய்தியாக இறுதியாக செவி கொடுக்கும் பிள்ளைகளாக, செவி கொடுக்கும் மக்களாக, செவி கொடுக்கும் கணவனாக, செவி கொடுக்கும் மனைவியாக நாம் இருக்க வேண்டும். எதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரியாவோடு பேசிக் கொண்டிருந்தார் என்றால், இதனை தொடர்ந்து வருகின்ற நற்செய்தியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்க போறாரு. தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களை கவலையெல்லாம் மரியாவோடு அவர் பகிர்ந்து கொள்கின்றார். அதனால்தான் மார்த்தா செய்யும் பொழுது மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் அவரை போற்றுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களோடு இருப்பதில்லை. அதனால மார்த்தா செய்தது தவறு என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது என்ன தேவை? என்னுடைய கஷ்டங்களை யாராவது கேட்பார்களா? அது எதிர்பார்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரியா ஆண்டவருடைய பாதத்தில் அமர்கின்றார். செவி கொடுக்கும் ஒரு மகளாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய குடும்பத்துல யாராவது செவி கொடுக்கும் ஒரு பிள்ளையாக, செவி கொடுக்கும் ஒரு கணவனாக, செவி கொடுக்கும் ஒரு மனைவியாக நாம் இருக்கின்றோமா? ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பாகவே அங்கிருந்து எத்தனை வார்த்தை வரும்? எத்தனை வார்த்தை வரும் உங்களுக்கு தான் தெரியும். நாம ஒரு வார்த்தை சொல்வதற்கு முன்பாக அங்கிருந்து எதிர் வார்த்தைகள் அதிகமாக வரும். நாம் ஒரு வார்த்தை முடிவதற்கு முன்பாகவே அங்கிருந்து அதிகமான வார்த்தைகள் வருகின்றது. பல்வேறு சமயத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கும் முதியோர்கள் என்னுடைய வார்த்தைகளை யாராவது கேட்க மாட்டார்களா, என்னோடு அமர்ந்து பேச மாட்டார்கள் என்று பல்வேறு நபர்கள் ஏக்கத்தோடு இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் செவி கொடுக்கும் ஒரு மகளாகவும் மகனாகவும் இருக்கும் இருக்க வேண்டும். பல்வேறு சமயத்தில் இளைஞர்களை நாம் சொல்லும் பொழுது, நீ இதை செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது அங்கிருந்து என்ன வரும்? நீ வாயை மூடு, உனக்கு என்ன தெரியும், எனக்கு அனைத்தையுமே தெரியும் என்று இளைஞர்கள் தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து கூறக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகம் நம்மை செவி கொடுக்கும் ஒரு மகனாகவும் மகளாகவும் என்று அழைக்கின்றது. அதுதான் முதல் வாசகத்தில் ஆபிரகாம் செவி கொடுக்கும் ஒரு மகனாக இருக்கும் பொழுது அங்கு ஆசீர்வாதங்களை அவர் பெறுகின்றார். இதோ இளவெனிக்கலை வரும்பொழுது உன்னுடைய கையில் ஒரு மகன் இருப்பான். எவ்வாறு சாரா அடிமை போன்று ஒளிந்து பார்க்கும் பொழுது ஒரு பெண் சமுதாயத்தில் எதற்காக ஒதுக்கப்படுகின்றாள் என்று அவர்கள் மூவரும் பார்க்கும் பொழுது இந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த மூவரின் வழியாக இளவெனி காலத்தில் இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறப்பார் என்று அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் செவி மடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய குறைகள் அனைத்தையும் அவர் ஒதுக்குகின்றார். நம்மை நிறைவான வாழ்வுக்கு அவர் அழைத்து செல்கின்றார். பல்வேறு சமயத்தில் நாம் விருந்தோம்பல் செய்ய மறுக்கின்றோம். நாம் விருந்தோம்பல் செய்யும் பொழுது எனக்கு என்ன கைமாறு கிடைக்கிறது என்று பதிலாக நாம் உபசரிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நமக்கு அறிமுகமாகாத தெரியாத நபர்களை நாம் நம்ம வீட்டிற்கு அழைத்து நம்மால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது நிச்சயமாக எவ்வாறு முதல் வாசகத்தில் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ அதே போன்று ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். பெண் பிள்ளைகளுக்கான ஒரு உரிமையை நம்முடைய குடும்பத்திலிருந்து அது தொடங்க வேண்டும். அதுதான் அது சமுதாய மாற்றமாக ஏற்படும். ஆண்டவர் ஒரு சமூக போராளியாக இருந்து தன்னுடைய முதல் எதிர்ப்பை அவர் அங்கு தெரிவிக்கின்றார். பெண் பிள்ளைகள் அனைவரும் மையத்திற்கு கொண்டு வர வேண்டும். எவ்வாறு மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாரோ அதே போன்று அனைத்து பெண் பிள்ளைகளும் நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்தார். நாமும் அத்தகைய பணியை செய்ய வேண்டும். அதே போன்று தினந்தோறும் நாம் திருப்பலியில் பங்கேற்று ஒருவேளை உணவாவது நாம் குடும்பமாக அமர்ந்து உண்ண, அதே போன்று திருப்பலியில் பங்கேற்க தேவையான அருளை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் இணைவோம்.